அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். ஓவியக்கலை என்பது மனிதர்களினுடைய ஆழ்மன எண்ண ஓட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய கலைகளிலேயே தொன்மை சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கிறோம். மனிதர்கள் பாறை ஓவியங்களிலிருந்து தொடங்கி அவர்களினுடைய எண்ண ஓட்டத்தை கிறுக்கல்கள் மூலமாகவும் வண்ண வெளிப்பாட்டின் மூலமாக இங்கே கொண்டு வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வேட்டையாடி வாழ்ந்த காலத்திலேயே மனிதர்கள் பாறைகளுக்குள்ளே அந்த தளத்தை, சுவற்றை சமன்படுத்தி அதிலே சுண்ணாம்பு கலவை, பாறைகளிலிருந்து பெறக்கூடிய வண்ணப் பொடிகள் ஆகியவற்றை ரசாயனங்கள் கொண்டு தீட்டிய ஓவியங்கள் பல ஆயிரம் ஆண்டுகளாக இங்கே இருந்து வரக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அதனால்தான் ஒரு சமுதாயத்தினுடைய பண்பட்ட நிலைக்கு அவர்கள் கைக்கொண்டிருந்த கலை வளர்ச்சி ஒரு முக்கிய குறியீடாக பார்க்கப்படுகிறது. அப்படி தொடங்கிய ஓவியக்கலையின் வரலாறு காலம் மாற மாற அதிலே தொழில்நுட்பமும் மனிதனின் எண்ண ஓட்டங்கள் இன்னும் விஸ்தீரணமடைந்து ஆழம், அகலம், உயரம் என்று இப்படி எல்லா பரிணாமங்களையும் அவன் கணக்கில் கொண்டு ஒளி இருள் வேறுபாடுகளை அறிந்து கொண்டு மிக நுட்பமாக ஓவியங்கள் தீட்டத் தொடங்கினான். காலம் மாற மாற தீட்டப்படும் பொருளின் தன்மை, அதன் பின்னால் இருக்கக்கூடிய அறிவியல், ஒரு நிறத்தோடு மற்றொரு நிறம் பிணையும் போது இணையும் போது மூன்றாவதாக வரக்கூடிய ஒரு நிறம், அதற்கு என்ன பெயர் வைக்கலாம், அதை இயற்கையிலேயே இருக்கும் எந்த பொருளிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம் என்பன போன்றவற்றிலே ஆழச் சிந்திக்கத் தொடங்கினான். சங்ககால பாடல்களிலே பல இடங்களிலும் ஓவியக் கலைஞர்கள் குறித்தும் அவர்கள் சுவற்றிலும் துணியிலும் ஏட்டிலுமெல்லாம் வண்ணங்கள் கொண்டு ஓவியம் தீட்டிய செய்தியை நாம் அறிந்து கொள்கிறோம். இதிகாச புராண கதைகள் கூட கோயில் சுவற்றிலே ஓவியங்களாக தீட்டப்பட்டிருந்ததற்கு நம்மிடையே சங்ககால சான்றுகள் இருந்து வருகின்றன. இந்த நிலையில் ஓவியக்கலையினுடைய நுட்பத்தை கருத்தில் கொண்டு அதிலே ஆர்வம் காண்பிக்கவும் பலரும் தொடங்கினார்கள். இது இந்திய அளவிலான வரலாறு என்று எடுத்துக்கொண்டால் மேற்கத்திய நாடுகளில் பதினைந்து பதினாறாம் நூற்றாண்டிற்கு பிறகு ஓவியம் முதலிய நுண்கலைகளிலே பெருமளவிலே புரட்சி ஏற்பட்டது. அப்படி தொடங்கிய புத்துருவாக்க கலை வரிசையிலே ஓவியம் முதன்மை நிலையை அடைந்திருந்தது. அப்போது விண்ணை முட்டுமளவிற்கு கட்டப்பட்டிருந்த தேவாலயங்களிலும் மாளிகைகளிலும் ஆகச்சிறந்த ஓவியர்களைக் கொண்டு பல்வேறு ஓவியங்களையும் தீட்டி மகிழ்ந்தார்கள்.
வண்ண வேலைப்பாடுகள் நிறைந்த அறைகளிலே தங்குவதை மக்கள் மனதிற்கு இதமான செயலாகவும் சமுதாயத்தில் அவர்களினுடைய முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கும் செயலாகவும் பார்க்கத் தொடங்கினார்கள். அதனால்தான் அந்த காலச்சூழலிலே ஓவியம் மற்றும் அது சார்ந்திருந்த கலைகளை பயிற்றுவித்தவர்களும் அதை கொண்டு அவர்களுக்கான தேவைகளை பார்த்து கொண்டவர்களுக்கும் அந்த கலைஞர்களுக்கு பெரும் வரவேற்பு இருந்ததை அறிய முடிகிறது. அந்த விதத்தில் அப்போது தொடங்கிய புதிய ஓவியக் கலை பாணியிலே ஒரு பொருளின் மேலே வெளிச்சம் விழும்போது அதனுடைய நிறம் எப்படி மாறுபடுகிறது, ஒரு இருட்டு அறையில் ஒரு மூலையிலே விளக்கொன்று ஏற்றப்பட்டிருந்தால் எந்த அளவில் அந்த விளக்கின் தாக்கம் அந்த அறையை ஒளியூட்டி அந்த அறையின் பரிணாமத்தை மாற்றியமைக்கிறது என்றெல்லாம் நிறைய படிக்கத் தொடங்கினார்கள். அதைவிட முக்கியமாக மனித உடலினுடைய அசைவுகளின் போது உடம்பிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அமர்ந்திருக்கும் ஒருவருடைய தத்ரூபமான வடிவத்தை என்ன கணக்கிலே நாம் அறிந்து கொள்ள முடியும், மிகவும் நெருங்கி போய் பார்க்கும்போது ஒருவருடைய முகபாவனைகள் எப்படியெல்லாம் பதிவு செய்ய முடியும் என்று பல்வேறு ஆராய்ச்சிகளும் நடந்தன. அதிலே எண்ணெய் கொண்டு தீட்டப்படும் ஓவியங்கள், தண்ணீர் கலந்து தீட்டப்படும் ஓவியங்கள் என்று நடந்த பல்வேறு ஆராய்ச்சிகளின் வெளிப்பாடாக அப்போதிருந்த ஓவியக் கலைஞர்கள் அடைந்திருந்த உச்சகட்ட நிலையிலே ஒரு ஓவியத்தை புகைப்படம் போலே தீட்டும் அளவிற்கு துல்லியமாக அதிலே எல்லாவற்றையும் பிரதிபலிக்கும் விதமாக தீட்டத் தொடங்கினார்கள். அதன் வெளிப்பாடாக அன்றைய காலச்சூழலில் புகைப்பட கருவிகள் கண்டுபிடிப்பதற்கும் முன்பாக அரசர்கள், முக்கியஸ்தர்களெல்லாம் தங்களுடைய உருவத்தை தாங்களே கண்டு மகிழ அதற்கான கலைஞர்களை அமைத்து உயிர் ஓவியம் போலே புகைப்படம் எடுத்தார் போலே ஓவியம் தீட்டிக் கொள்ளும் வழக்கத்தை கொண்டு வந்தார்கள். இது இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பிய நாடுகளிலே பதினேழாம் நூற்றாண்டிலிருந்து இன்னும் பிரபலமடையத் தொடங்கியது. அரச பாரம்பரியத்தில் வந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரையும் அமர்த்தி ஓவியக் கலைஞர்கள் கொண்டு தங்கள் குடும்பத்தின் உறுப்பினர்களை புகைப்படம் போலே எடுக்க ஓவியக் கலைஞர்களை கொண்டு பெருமளவிலே ஓவியங்கள் தீட்டிக் கொண்டார்கள். இது காலனிய ஆதிக்கத்தின் போது ஒரு கலையாக பயணித்து இந்தியாவிற்கும் வந்து சேர்ந்தது. அப்படி வந்து சேர்ந்த கலையிலே இந்தியர்களுக்குள்ளே அதை பெருமளவில் கற்றுத்தேர்ந்து அதன் நுட்பங்களையெல்லாம் அறிந்து கொண்டு இன்று உலக அளவிலே கொண்டாடப்படும் இருபதாம் நூற்றாண்டின் உன்னத ஓவியராக உயர்ந்திருப்பவர் ராஜா ரவிவர்மா அவர்கள். அவரை பற்றியும் அவர் மூலம் இந்திய அளவில் ஓவியக் கலைத்துறை அடைந்த உயர்வை பற்றித்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். ஆயிரத்தி எண்ணூறுகளின் பாதியிலே கேரள தேசத்தில் பிறந்தவர் ராஜா ரவிவர்மா.
அந்த காலத்தில் கேரள தேசத்தில் அரசு செய்து வந்தவர்கள் தாய்வழி சமூகத்தினர்களாக இருந்தார்கள். திருவிதாங்கூர் சமஸ்தானம் மிகப்பெரிய அளவிலே அவர்களுக்கு உட்பட்ட பல்வேறு குருமன்னர்கள் போலே அரசர்களை நியமித்து அவர்களோடு குறிப்பிட்ட அளவில் மன உறவு கொண்டு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். திருவிதாங்கூர் சமஸ்தானத்தாரோடு மன உறவு கொள்ளக்கூடிய உரிமையிலே இருந்த குடும்பங்களில் ஒன்றாக அதிலே பிறந்தார் ராஜா ரவிவர்மா. ராஜா என்ற இவருக்கான முன்னொட்டு பிற்காலத்தில் ஆங்கிலேய அதிகாரி கர்சனால் வழங்கப்பட்டது. ரவிவர்மா என்று பெயரிடப்பட்ட இவர் சிறுவயது முதல் பெற்றோரின் அரவணைப்பிலே வளர்ந்தார். இவருடைய தந்தையார் நீலகண்ட பத்தரிப்பாடு, அம்மையார் உமா அம்பாபாயி. இவர்கள் இருவருமே ரவிவர்மாவின் பேரில் செலுத்திய அன்பின் காரணத்தாலே சிறுவயது முதல் பல கல்வி கேள்விகளிலும் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. இந்த சூழ்நிலையில் மணவுறவின் காரணமாகவும் பிள்ளைகளை தத்தெடுத்து கொள்ளும் காரணத்திலும் இவர் ஒரு அளவில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை ஆட்சி செய்து வந்த ஆயில்யம் திருநாள் மகாராஜாவின் அன்பிற்கு பாத்திரரானார். அந்த அரசருடைய துணையாலே இவர் இன்னும் நிறைய கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புகளும் கிடைத்தன. சிறுவயதில் கற்றுக்கொண்ட ஓவியம் வளர வளர அடுத்த நிலையில் மதுரைக்குச் சென்று அங்கே ஓவியக்கலையின் நுட்பங்களை அப்போது மதுரையில் இருந்த சித்திரக்காரர்களிடமிருந்து அறிந்து கொண்டார். மதுரை அப்போது நாயக மன்னர்களுடைய சமஸ்தானமாக இருந்தபடியால் பல கலைகளிலே சிறந்தவர்களும் பல தேசங்களிலிருந்தும் வந்து மதுரையின் பல்வேறு பகுதிகளிலே தங்கியிருந்தார்கள். அவர்களுக்குள்ளே தையற் கலைஞர்கள், ஓவியக் கலைஞர்கள், சிற்பிகள், கண்ணாடி ஓவியம், இன்னும் நகை செய்யும் கலைஞர்கள் என்று பலதரப்பட்ட கலைஞர்களும் ஒன்று கூடும் ஒரு கலைத்துறையின் பிறப்பிடமாய் அமைந்திருந்தது மதுரை மாநகரம். அதனால்தான் பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டுகளில் சித்திரக்காரர்கள் மதுரையில் நிறைய வசித்து வந்தார்கள். அந்த சூழ்நிலையில் அங்கே சென்று ஓவியக்கலையின் அடிப்படை நுணுக்கங்களை அவர்களிடம் கற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து கிருஷ்ணசாமி நாயுடு என்பவரிடத்தே தண்ணீர் கலந்து ஓவியம் தீட்டுவதற்கும் அதைத் தொடர்ந்து எண்ணெய் கலந்து தீட்டப்படும் ஓவியங்களின் நுட்பத்தையும் ஒரு ஆங்கிலேய ஓவியக் கலைஞரிடமிருந்து கற்றுத் தேர்ந்தார். இயல்பிலேயே ஓவியக்கலையில் இவர் ஒரு விதத்தில் பரிசு பெற்றவர் என்றே சொல்லலாம். இவர் அடைந்திருந்த பயிற்சி மிகவும் சொற்ப காலத்திற்குத்தான். ஆனால் இயல்பாக இவருக்குள்ளே இருந்த ஓவியர் மிகவும் சீரிய முறையிலே வெளிப்பட்டார். முதன் முதலில் இந்திய இதிகாச புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கும் கதாபாத்திரங்களை ஐரோப்பியர்கள் கண்டடைந்திருந்த எண்ணெய் கலவை கொண்டு செய்யப்படும் ஓவிய கலை பாணியிலே வெளிப்படுத்தினார் ரவிவர்மா அவர்கள். அதிலும் இவர் தீட்டிய ஓவியங்களிலே இந்திய பெண்மணிகள், பல்வேறு பிரதேசத்தைச் சேர்ந்த பெண்மணிகளும் அந்தந்த தேசத்தின் ஆச்சாரத்திற்கு தகுதியாய் உடை அணிந்து கொண்டு நிற்கக்கூடிய காட்சிகள் மிகவும் பிரபலமடைந்தன.
இந்தியாவெங்கும் பயணம் மேற்கொண்டு இவர் ஆங்காங்கே இருக்கக்கூடிய இயற்கை சூழ்நிலைகளையும் மக்கள் உடுத்தியிருக்கும் உடை, ஆபரணங்கள் முதலியவற்றையும் மிகச்சீரிய முறையிலே ஆவணப்படுத்துவது போல் உயிரோட்டம் நிறைந்த ஓவியங்கள் பலதையும் தீட்டினார். இந்திய இதிகாச புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கும் காட்சிகளை முதன் முதலில் ஓவியமாக வெளியிட்டவர் இவர்தான். அதற்கு முன்பு வரை அவரவர்கள் வீட்டிலே வழிபாட்டு அறைகளில் சிறிய அளவிலான தெய்வீக சிற்பங்கள், திருமேனிகள், விக்கிரகங்களை வைத்துத்தான் வழிபாடு செய்து வருவோம். அதுவும் இல்லாதவர்கள் சுவற்றின் ஒரு மூலையிலே மஞ்சள் குங்குமம் கொண்டு மெழுகி அதையே தெய்வமாக பாவித்து வழிபட்டு வருவார்கள். ஆனால் பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டிற்கு பிறகு ரவிவர்மா அவர்கள் உதவியாலே இந்திய தெய்வீக வடிவங்களெல்லாம் உருப்பெற்று அதையும் அச்சு இயந்திரங்கள் மூலமாக பல ஆயிரம் பிரதிகள் எடுத்து இவர் விநியோகம் செய்தபடியால் தான் ஏழை எளிய இந்தியர்கள் வீடுகளிலும் வழிபாட்டு அறைகள், பூஜை அறைகளிலே தெய்வீக திருவுருவங்கள் கண்ணாடி சட்டத்திற்குள் அடைக்கப்பட்டு திருமேனிகளாக வைத்து சித்திரப்படங்களாக வழிபாடு செய்வதற்கு ஏதுவாக அமைந்தது. அந்த முறையில் இவர் தீட்டிய லட்சுமி மற்றும் சரஸ்வதியினுடைய திருவுருவப் படங்கள் வழிபாட்டில் இல்லாத வீடுகளே இல்லை என்று சொல்லலாம் அளவிற்கு இந்தியாவெங்கிலும் பிரபலமடைந்தது. அந்தந்த தெய்வ திருவுருவங்களை புராணங்களும் இதிகாசங்களும் எப்படி வர்ணித்திருக்கின்றனவோ அதே அளவில் அவர்களுக்கான ஆயுதங்கள், அவர்கள் நிற்கும் திருக்கோலம், அமர்ந்திருக்கும் கோலம், அந்த ஓவியத்திற்கு பின்புலமாக இருக்கக்கூடிய காட்சிகள் என்று எல்லாவற்றையும் கொண்டு நிரப்பினார். முகத்திலே அழகு பொலிவு தோன்றும்படியாய் அமைந்திருக்கும் அந்த தெய்வ வடிவங்களை பார்த்து தரிசித்தவர்கள் எல்லோருமே மிகவும் பக்தி நிறைந்த ஒரு எண்ண ஓட்டத்திற்கு மாறும்படியாகச் செய்யும் சிறப்பு அவருடைய ஓவியக் கலைக்கு இருந்தது. இயல்பிலேயே இவர் வரைந்த ஓவியங்களுக்கு பெருமளவில் உலகெங்கிலும் வரவேற்பிருந்ததை இவருடைய ஓவியங்களோடு இவர் எடுத்துக்கொண்ட உலகச் சுற்றுப்பயணத்தின் மூலம் அறியலாம். வியனா, கொலம்பியா முதலிய நகரங்களில் நடந்த முக்கியமான ஓவியக் கண்காட்சிகளிலே, உலகளவிலான ஓவியக் கண்காட்சிகளில் இவர் ஓவியங்கள் மிகப்பெரிய அளவில் பாராட்டப்பட்டன. பல இடங்களிலும் தங்கப்பதக்கங்கள் வென்று இவருடைய ஓவியக்கலை சிறப்பும் இவர் கொண்டிருந்த நுட்பமும் உலகின் எல்லா ஓவியக் கலைஞர்களிடமும் பேசுப்பொருளாய் மாறின. நிறைவாக இவர் தீட்டிய ஓவியங்களுக்குள்ளே இவர் காட்சிப்படுத்திய கதைமாந்தர்களுக்குள்ளே நளதமயந்தியும் துஷ்யந்தன் மற்றும் சகுந்தலையின் ஓவியமும் உயிரோட்டம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. இராமாயண காட்சிகள், மகாபாரத காட்சிகள், சிவபுராணங்களிலிருந்து காட்சிகள், அம்பிகையின் திருவுருவம், சிவபரிவாரம், ராமபட்டாபிஷேகம் என்று இவர் தீட்டிய ஓவியங்களில் தெய்வீக ஓவியங்களின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்வதை பார்க்கிறோம். அதையும் கடந்து பல்வேறு தேசத்தைச் சேர்ந்த பெண்களும் ஒன்றாக அமைந்து அவரவர் தேசத்தில் பிரபலமாக இருக்கும் இசைவாத்தியங்களை ஈட்டக்கூடிய, இசைவாத்தியங்கள் வாசிக்கக்கூடிய காட்சியும் இவரால் காட்சிப்படுத்தப்பட்டது.
பிற்காலத்தில் இவர் வரைந்த ஓவியங்கள் எல்லோருக்கும் சென்று சேரும்படியாக லித்தோகிராஃபிக் பிரிண்ட்ஸ், அதாவது காகிதத்திலே அச்சடிக்கப்பட்ட அதனுடைய பிரதிகளாக அமைய வேண்டி புனே, லோனாவாலா முதலிய பகுதிகளிலெல்லாம் அச்சியந்திர சாலை நடத்தி அதிலே அச்சடிக்கப்பட்ட ஓவியங்கள் எல்லா தேசத்திற்கும் செல்லும்படியாக விநியோகம் செய்யப்பட்டன. ரவிவர்மா என்று இவர் கையொப்பமிட்ட ஓவியங்களை சட்டத்திலே, கண்ணாடி சட்டத்தில் அடைத்து வழிபாடு செய்து வருவதை இன்றும் இந்தியாவில் பல ஆயிரம் வீடுகளிலே நாம் பார்க்கலாம். இவருடைய ஓவியங்களின் பெரும்பகுதி பல காரணங்களால் அழிந்துவிட்டு போனாலும் எஞ்சிய பல நூறு ஓவியங்கள் இன்றைக்கும் குஜராத் மாநிலத்தில் வதோதராவில் இருக்கக்கூடிய அரண்மனையில் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதையும் அதை பார்க்க வேண்டி ஒவ்வொரு நாளும் அங்கே பலதரப்பட்ட ரசிகர்கள் வந்து பார்த்து மகிழ்வதையும் வைத்து இவர் செய்திருக்கக்கூடிய இந்த ஓவியப் பணி இப்போதிருக்கக்கூடிய நம் வரையிலும் அது ஓவியமாக, ஒரு கலை வடிவமாக, தெய்வீக கலையாக ஏற்படுத்தியிருக்கும் பாதிப்பை உணர முடிகிறது. கேரள மாநிலம் இவருடைய பெயரிலே ஆண்டுதோறும் ஓவியக் கலைஞர்களுக்கான பரிசுகளை வழங்குவதன் மூலமும் இவருடைய நினைவை போற்றி பாதுகாத்து வருகிறார்கள். இந்தியாவில் பல தனியார் நிறுவனங்களும் இவர் பேரிலே பல்வேறு விருதுகளை அறிவித்து ஆண்டுதோறும் வழங்கியும் சிறப்பு செய்து வருகிறார்கள். இருபதாம் நூற்றாண்டில் இந்திய வரலாற்றின் ஓவியத்துறையில் நவீனகால இந்திய ஓவியங்களின் தந்தையாக கொண்டாடப்படும் ரவிவர்மா அவர்களினுடைய வரலாற்று சுருக்கத்தையும் அவர் வரைந்த ஓவியங்களின் சிறப்பை குறித்து சில தகவல்களையும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.